ஸோ நம்ம டிஸ்கஷன்ஸ்க்குலாம் போகிறதுக்கு முன்னால் இப்போ என்ன பண்ண போறோம்னா, உங்க எல்லாருக்கும் ஒரு ஒயிட் டிஷர்ட் தரப்போகிறோம். அந்த ஒயிட் டிஷர்ட்ல உங்க மனைவிமார்கள் எழுதுவாங்க.
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
கரெக்ட்பா.
டிஷர்ட் எடுங்க, உங்க கணவருக்கு கொடுங்க. தம்பி வாங்க. At least do a video call. ஏன் do a video call?
Good question.
டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கும் ரெண்டு பேரும். அட்லீஸ்ட் ஒரு வீடியோ காலாச்சும் பண்ணலாம். அவர் காலே பண்ண மாட்டாரு, நான் தான் கால் பண்ணணும்.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா?
டிஸ்டன்ஸ்ல வேற வேற ஊர்ல இருக்கீங்களா?
சென்னையிலே வேற வேற பிளேஸ்ல. அவரு எங்க வீட்ல இருக்காரு, நான் எங்க அம்மா வீட்ல இருக்கேன்.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா.
எதுக்கு புரியல எனக்கு.
யூஸ்வலா ஒரு பொண்ணு மாசமா இருந்து வந்தாங்கன்னா ஒரு 5ஆம் மாசமோ மேக்ஸிமம் 7ஆம் மாசமோ அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க.
அதானே உலக வழக்கம்.
நான் வந்து மாசமா 5ஆம் மாசம் இருக்கும்போதே அம்மா வீட்டுக்கு போனேன். என் பிள்ளைக்கே 9 மாசம் ஆயிடுச்சு. இன்னும் நான் எங்க அம்மா வீட்டுல தான் இருக்கேன்.
இல்லை சார், வீட்டில் இருந்தால் பார்த்துக்க முடியாது சார் குழந்தைய. அவங்களாம் பார்த்துக்க முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
என்னது?
தனியா பாத்துக்க முடியலன்னா இண்டிவிஜுவலா என்னால பாத்துக்க முடியாது. அவர் ஹெல்ப் நான் சீக் பண்ணும்போது
பேசிக்கலி நீங்க ஹெல்ப் பண்ணா பாத்துக்கலாம்.
I don't care.
Work போகணும் சார், வீட்டிலே இருக்க முடியல சார்.
ஆக்சுவலாக இவர் ஒர்க்கு டைட்டாக இருக்கனால குழந்தைய அவரால் பார்த்துக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ண முடியலையா?
ஏன்பா அவ உன்கிட்ட கேட்டாளா?
இல்ல இவர் கொஞ்சம் ட்ரை பண்ணா ஒர்க் பண்ணலாமா?
இல்ல, டைம் இருந்தோ பண்ணாம தான் இருக்காரு.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற?
புரியல. அவங்களே நான் அங்க இருக்கேன்னு சொன்னா கூட நீங்க இல்ல இல்ல வா நம்ம வீட்டுல இருப்போம், ஒண்ணு மண்ணா சேர்ந்து ஏதோ பாத்துக்கலாம்னு
சொல்லியிருக்கேன் சார்.
டேய் எங்க கிட்டே வா.
ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டில் இருந்தாங்க, நான் தான் கூப்பிட்டு வந்து வான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன்.
கூட்டிட்டு வந்து ஒரு நாள் 2 நாள் கம்முன்னு இருப்பாங்க சார். 3ஆவது நாள் மறுபடியும் ஸ்டார்ட் பண்றாங்க சார்.
என்னம்மா அது மாப்பிள்ள சொல்றதெல்லாம் பார்த்தா நியாயமா தெரியுது, நீ அவசரப்பட்டிய.
அங்கேயே இருந்திருப்பேன், அவங்களே ஒழுங்கா பாத்துக்கிட்டாங்க, நீ பாத்துக்கவே மாட்டே.
இவர் சொல்றத பார்த்தா இவர் எங்க போனாலும் நீங்க நொய் நொய்ங்கிறாரு.
என்னடா
ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
அப்படித்தானா?
இல்ல சார்.
சொல்லுப்பா, சொல்லுங்கறல.
அடுத்தடுத்த பாயிண்ட்லாம் இருக்கே.
ஹேங் அவுட்ஸ்
அது எப்பயாச்சும் வெளியே எங்கன்னா சொந்தக்காரங்க வீட்டுக்கு.
எது?
ஒரு பிள்ளைய தூக்கி நல்லது கெட்டது பார்க்க முடியாத அளவுக்கு நீங்க பிஸியா இருக்கீங்களா?
கரெக்டா கட்டுவிட்டா
சார். நான் ட்ரை பண்ணியிருக்கேன் சார்.
ஓகே.
அது இப்போ அவங்க கூட இருந்தாக்கா சமாளிக்க முடியுது சார்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
இப்போ நான் மட்டும் தனியாக என்கிட்ட விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க வேலை பார்க்க.
அவங்க பாட்டுக்கு எங்க போறாங்க?
அவங்க வீட்டு வேலை ஏதாவது செய்வாங்க சார்.
அவங்க சும்மா இல்லைல்ல?
இல்லையா?
டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
இப்ப நான் என்ன கேக்குறேன், அம்மா வீட்டுல இருக்கணுங்கிற டெசிஷன் எடுத்தது நீங்களா அவரா?
அவர்தான்.
நீங்க தானே எடுத்தீங்க?
ஆமாம் சார்.
ஏன்?
பலது இருக்குதே, எதை சொல்றது?
அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் தான் சார். அங்கேருந்து அவங்க வீட்டில் ஆள் இருக்காங்க சார். நம்மளால டைம் ஸ்பெண்ட் பண்ணல, அவங்க கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால்
பாத்துக்கிறதுல
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
இது கூட தெரியல, நீங்களே என்ன கலாய்க்கிறீங்க.
கணவன் மனைவியா குழந்தைய பாத்துக்கிறது எப்படி?
அம்மா அப்பாவா அப்பதானே மாற முடியும். ஒரு ஏதோ ஒன்று பண்ணி தானே பேலன்ஸ் பண்ணணும். நீங்க அதுக்கு ப்ரிப்பேர்டா இல்லையான்னு கேக்குறேன் நான்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
திடீர்னு மேரேஜ் ஆச்சு, குழந்தை வந்துச்சுன்னு எனக்கு அதுவே ஒன்றும் புரியல சார். டக்கு டக்குன்னு அப்படியே லைஃபே சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்தது.
எப்படி
உங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா?
நாங்க 10 இயர்ஸா விர்ச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்ப இது கிட்டத்தட்ட ஒரு காதல் கல்யாணம் தான்.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
சட்டு புண்ணு கல்யாணம் பண்ணது யாரு?
நான் தான் சார்.
ஆசைப்பட்டது நீங்க.
யா யா
பட்டுன்னு கல்யாணம் பண்ணது நீங்க. எல்லா முடிவும் பண்ணிட்டு வளர்க்கறது மட்டும் உன் பொறுப்புன்னு எப்படி விட முடியும்?
நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி அண்ணா. நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
இல்லை சார், நானும் ட்ரை பண்ணேன்.
ஒருவேளை அதோட எக்ஸ்டென்ஷனாவே இருக்க ட்ரை பண்றாரா? விர்ச்சுவலா அப்பப்ப கன்வீனியன்ட்டா இருக்கப்ப, ஃப்ரீயா இருக்கப்ப பேசிக்கிட்டு அப்படி இருக்கணும்னு நினைக்கிறாரா?
ஆமா சார், அப்படிதான் ஆக்சுவலா இருக்காரு.
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
இப்போ அதனால தான் சொல்லி சொல்லி இந்த பக்கம் ஷிஃப்ட் ஆச்சு வாங்க அப்படின்ட்டு அவரே தான் சொன்னாரு.
ஆஹா.
சரி ஓகேன்ட்டு.
ஆக மொத்தம் இவர் அந்த சாட் லைஃபை கண்டினியூ பண்ண ட்ரை பண்றாரு. அதை மாத்தணும்.
யா.
வரட்டா.